ஹை, நான் உங்க ஸ்னேகா டீச்சர் பேசுறேன். இந்த கதைய கேக்கறது முன்னதி நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க கதைக்குள்ள போல. என் பேர் மோகன். எனக்கு வயசு இருபத்தி ஐந்து. நான் மதுரை பக்கத்துல ஒரு சின்ன கிராமத்துல இருக்கு. நான் காலேஜ் படிக்கிற போது இந்த சம்பவம் நடந்துச்சு. எங்க வெட்டுல நான் அம்மா, அப்பா, தங்கச்சி, அவளோட வயசு இருபத்தி ரெண்டு. என் அப்பா வேலி ஊர்ல வெல்ல பாக்கறாரு. என் அம்மா ஒரு துணி கடையில வெல்ல பாக்கறாங்க. நான் பக்கத்துல இருக்கிற ஒரு காலேஜ் இத படிச்சிட்டு இருக்க. என் தங்கச்சி அங்கத படிக்கிற. அங்க என் தங்கச்சி ஒரு பையனை லவ் பண்ணிட்டு இருந்த. நான் அடிக்கடி பாத்திருக்க, அவள கண்டிச்சிருக்க. நான் அத வெட்டுல சொல்லாம இருந்த, நம்மள பாத்துக்கலன்னு. நான் வெட்டுல இருக்க போது எனக்கு ஆசை அதிகமா இருந்துச்சு. என்ன நான் அந்த மாதிரி படம் பப்ப பக்கப்போது ரொம்ப ஆசை இருந்துச்சு. அதனால என் கடப்பறையே இது வெள்ள பக்க ஆரம்பிச்சிட்டு ரொம்ப வெக்கமா வெள்ள பாத்துட்டு இருந்து. என் கடப்பறையில இருந்து கிரீம் வர ஆரம்பிச்சிட்டு. கிரீம் வரவும் என் தங்கச்சி கதவை திறந்துல்ல வந்தது. நான் அவசரத்துல கதவை மூட மறந்துட்டு. அவ இல்ல வந்து என்ன பாத்துட்டு, நே இவ்ள கேவலமானவன் இருப்பேன்னு நான் நிலைக்கலன்னு சொன்ன. நான் அவகிட்ட மன்னிச்சிரு, இனிமே இந்த மாதிரி பண்ண மட்டு, அம்மா கிட்ட சொல்லிறதுன்னு, இத போய் சொல்லுவேன்னு, சீ சீ அப்படின்ட்டு போயிட்டு அன்னைக்கு நான் தப்புச்சிட்டு. அதுக்கப்புறம் வழக்கமே என் லைஃப் போயிட்டு இருந்துச்சு. நான் எப்பவும் காலேஜ் போயிட்டு வரும்போது அங்க ஒரு சின்ன சந்து இருக்கு. அதுல ஆ நடமாட்டம் கொஞ்சம் கம்மியத இருக்கு. எனக்கு அவசரமா சூச்சு வந்துச்சு. அங்க போலன்னு பார்த்து அங்க போய் பார்த்த உடனே எனக்கு துக்கி வாரி போட்டுருச்சு. என்ன, என் தங்கச்சி கிட்ட ஒருத்த சேமைய செட்டப் பண்ணிட்டு இருந்து. அங்க அவ என் தங்கச்சியோட போலன்ன புடிச்சு விளையாடிட்டு இருந்த. நான் அத பார்த்தது ஷாக் ஆயிட்டு, என்னதா இவ, நான் அன்னுக்கு படம் பார்த்ததுக்கு அப்படின்னு சொன்ன. இப்போ இங்க இவங்க ரெண்டு பேரும் புந்து விளையாடிட்டு இருங்களே. நான் வந்தது கூட தெரியமால அவங்க செட்ட செஞ்சுட்டு இருந்தாக. அங்க இருந்த ஒரு சின்ன கேப் வளைய என் மொபைல்ல போட்டோ அப்புறம் வீடியோ எடுத்ததுட்டு. அதுக்கு அப்புறம் நான் அங்க இருந்து வெட்டுக்கு போயிட்டு. நான் போய் அரை மணி நேரம் கழிச்சு வந்த என் தங்கச்சி. நான் எதுவுமே பேசாம இருந்த கொஞ்ச நேரம் கழிச்சு அவ எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ண பொண்ணு. பாக்குறது ரொம்ப அழகா இருப்ப, நல்ல கலரா இருப்ப. அவ வெட்டுல இருக்கிறப்போ கூட நைட்டுத போடுவ, அதுல அழகா இருப்ப. நான் எனக்கு தெரியாம அவள சைட் அடிச்சிட்டு இருப்ப. குறிப்ப சொல்ல பொண்ண அவ அவளுக்கு தெரியாம அவளோட பலூன் தரிசனம் தருவ. அத பார்த்து நன்னே எனக்குள்ள கட்டுப்படுத்த முடிய அளவுக்கு இருப்ப. எனக்கு ஒரு சின்ன ஆசை இருந்துச்சு. ஆனா தப்ப நான் நினைக்கல. ஆனா இந்த சம்பவத்தை பார்த்தது அப்புறம் இன்னக்கு முடிஞ்சுன்னு நினைச்ச. சா
சாரி அம்மா கிட்ட இன்னைக்கு சொல்லிராலன்னு நினைச்ச.
அப்போத இவள நம்ம ஒருவட்டி சம்பவம் பண்ணி பக்க கூடதுன்னு தோணுச்சு. இவன ஒருத்த அவளோட பலூன் புடிச்சு செட்ட பண்ண போது நம்ம பண்ண என்னான்னு தோணுச்சு. அவ கிட்ட கெட்டறாளன்னு எனக்குல தைரியத வார வச்சுட்டு போன. அப்போ அவ கடை திறந்து போட்டு தான் எல்லாத்தையும் மத்தித்திருந்த. நான் உள்ள போய் அவ கிட்ட போதவ காட்ட அவள சம்பவம் பண்ணிராளன்னு போன. அவ நைட்ல இருந்தா ஒன்னு பேசணும் சொன்ன. என்ன சொல்லு, என்னாய்க்கு நான் உன்ன அந்த சந்துல பார்த்த அவ எது தெரியத மாறி நடிச்சிட்டு இருந்த. நான் போய் அவ பக்கத்துல நின்னுட்டு என் போன் எடுத்த போதவ கமிச்சு பார்த்த உடனே அலா ஆரம்பிச்சிட்ட. ப்ளீஸ் அம்மா கிட்ட சொல்லிராதன்னு அப்படின்னா நான் சொன்னத சேவியன்னு கேட்ட. என்ன சொல்லு, எனக்கு அந்த மாதிரி பண்ணுன்னு ஆசைய இருக்கு. ரொம்ப நல்ல யா யார் கிட்டயோ ட்ரை பண்ண, ஆனா யாரு அமையல. அரவலிய உனக்கு இந்த மாதிரி ஆசை இருங்கன்னு கண்டுபுடிச்ச.
அதுனா அந்த மாரி உன்றத செட்ட பண்றன எனக்கு ஒத்துலக்குவியன்னு கெட்ட கெட்ட உடனே அதுல முடியத்துன எனக்கு அண்ண. நான் எப்படி உன்கிட்ட இப்படில பண்ண முடியுன்னு சொன்ன. அதுல ஒன்னு தப்பு இல்லன்னு சொன்ன. அவ கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு இருந்த. அப்போ நான் போய் செட்ட செய்ய ஆரம்பிச்சிட்டு அவ வென வென்னன்னு சொன்ன. கொஞ்ச நேரத்துல அவளுக்கு அது புடிச்ச போய் அவள செட்ட செய்ய ஆரம்பிச்சிட்ட. அதுக்கப்புற நான் அவள சம்பவம் பண்ண ஆரம்பிச்சிட்டு சேமையெறிஞ்சு டைம் கெதைக்கும் போதுல சம்பவம் தான்.